வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதி பெரிய கார்த்திகையுடன் வரும் கிருத்திகை நாளன்று மறந்தும் கூட இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். உங்களுக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும் என்றால் ஓம் நமசிவாய போற்றி என்று பதிவிட்டு எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். பெரிய கார்த்திகை நாளன்று கட்டாயம் அனைவரின் வீட்டிலும் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு வைத்த பிறகு வீட்டை பூட்டிவிட்டு வெளியில் செல்லக்கூடாது. அதேபோல் பால், வெல்லம், அரிசி, பருப்பு, எண்ணெய், மஞ்சள் ஆகிய பொருள்களை வீட்டில் விளக்கு வைத்த பின் சென்று வாங்கி வரக்கூடாது. இந்த பொருள்களை கடையில் பணம் இல்லாமல் கடனாக வாங்கி வரவும் கூடாது. வீடுகளில் எந்த ஒரு அறைகளும் இருட்டாக இருக்கக்கூடாது. ஒரு விளக்காவது இரவு முழுவதும் எரிய வேண்டும். மாதவிடாய் பெண்கள் வீட்டில் குழந்தைகளை வைத்து விளக்கு ஏற்றிக் கொள்ளுங்கள். வீடுகளில் தீட்டு இருந்தால் பதினாறு நாள் கழிந்திருந்தால் மட்டுமே விளக்கு வைக்க வேண்டும். வாசலில் கட்டாயம் ஒரு விளக்கு வைக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களின் முகம் கைரேகை பார்த்து நடந்தது, நடப்பது, இனி நடக்கப் போவது என்ற அனைத்து பிரச்சனைகளையும் துல்லியமாக உலக புகழ் பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் கூறுவார்கள். ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். உடல் நலம், காதல், வாஸ்து, கணவன் மனைவி சண்டைகள் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கும் இருந்தால் இப்போதே ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை கான்டாக்ட் செய்யுங்கள்.